வணக்கம், உங்கள் மின்னியல் வல்லுநர் ஜெயக்குமார் கடம்பத்தூர். இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு தான் வந்து பைப்புக்கு வந்திருக்கோம். ஒரு மூன்றரை சதுரம் இருக்கும், அதுக்கு தான் பைப் வைக்க வந்தோம். ஒரே ஆள் தான் போனேன். காலையில் ஒரு ஆறரை மணிக்கு போனேன், பைப் வச்சு முடிச்சிட்டேன். நேற்று கம்பி கட்டி முடித்தாங்க. காலைல தான் ஜல்லி ஜல்லி ஊற்றுறவங்க வந்துட்டாங்க கூடவே. அதே போல் அவங்க லிஃப்ட்டெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஹவர் இருக்கும், ரெண்டு ஹவரில் வச்சுட்டேன். ஒம்பது மணிக்கெலாம் வச்சு கொடுத்துட்டேன். ஒம்பது மணிக்கு தளம்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு பதினோரு மணிக்கு தான் தளம் போட்டாங்க. சரியான வெயில் வேறு, வெயிலில் தளத்தில் நிற்க முடில. நம்ம எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறவங்க வெயிலில் வேலை செய்ய சொல்ல கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. அதே போல் தண்ணி அதிகமாக குடிங்க. இதுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா வாங்கினேன்.
அதே போல அதே போல குச்சம் அதிகமாக பண்ணுங்க.
ஆயிரத்தி நூறுரூவா அதிகமாக கம்மியான்னு சொல்லிட்டு கமாண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் லைக் அண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல் Kadambathur electrician ஜெயக்குமாரை follow பண்ணுங்கள்.
Water Punium life com.
நன்றி, வணக்கம்.